அனைவருக்கும் வணக்கம். ரிஷபராசனையர்களுக்கு நிகழ இருக்கும் மகாலயபட்ச காலகட்டமான இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, குறிப்பா இந்த மகாலயபட்சம் அப்படின்னா என்ன, இந்த மகாலயபட்சம் எப்போது ஆரம்பமாகிறது, இந்த மகாலயபட்சத்தில் பித்ருதோஷத்திலிருந்து விடுபட நீங்கள் என்ன செய்ய வேண்டும் என்பது குறித்தான முழுமையான பதிவை தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில ரிஷபராசனையர்களை பொறுத்தவரைக்கும் நிகழ்ந்து கொண்டிருக்கும் ஆவணி மாத பௌர்ணமிக்கு பிறகு வரும் பிரதமை திதி துவங்கி அமாவாசை வரையிலான 15 நாட்கள் மகாலயபட்சம் என குறிப்பிடப்படுகிறது. இவை முன்னோர்களை வழிபட்டு அவர்களின் ஆசைகளை பெறுவதற்குரிய மிக முக்கியமான ஒரு காலகட்டமாகும். மகாலயபட்சத்தின் சிறப்புகள் என்ன, இந்த காலகட்டத்தில் என்ன செய்தால் பித்ருதோஷத்திலிருந்து உங்களால் விடுபட முடியும் என்பது தெரிந்து கொள்வோம். அந்த வகையில் ரிஷபராசனையர்களான நீங்கள் இந்த மகாலயபட்ச காலகட்டத்தில் என்ன செய்ய வேண்டும் என்று பார்க்கும்போது, மகாலயபட்சம் என்பது முன்னோர்களை வழிபடுவதற்கு மிக முக்கியமான ஒரு காலகட்டமாகும். பட்சம் என்றால் 15 நாட்கள் கொண்ட ஒரு கால அளவு ஆகும். அதாவது பிரதமை திதி துவங்கி அமாவாசை வரையிலான 15 நாட்களை குறிப்பதாகும். பட்சம் என்ற சொல்லு கூட்டமாக வருதல் அல்லது ஒன்று சேர்ந்து வருதல் என்ற பொருளும் உண்டு. அதாவது இந்த காலகட்டத்தில் தான் பித்ருலோகத்தில் இருக்கும் நம்முடைய முன்னோர்கள் பித்ருலோகத்திலிருந்து பூமிக்கு வருவதாக ஐதீகம். இந்த மகாலய பட்சத்தின் 15 நாட்களும் முன்னோர்களுக்கு திதி தர்ப்பணம் சிரார்த்தம் செய்து வழிபடுவதற்கும் முன்னோரின் பெயரால் தானம் செய்து வழிபடுவதற்கும் ஏற்ற சிறப்பான ஒரு காலகட்டமாக நம்பப்படுகிறது. வழக்கமாக அமாவாசைகளில் நாம் யாருடைய பெயரை சொல்லி தர்ப்பணம் கொடுக்கிறோமோ அது அவர்களை மட்டுமே போய் சேரும். ஆனால் மகாலய பட்சத்தில் நாம் அளிக்கும் தர்ப்பணம் நம்முடைய முன்னோர்கள் அனைவரையும் சென்று சேரும் என சொல்லப்படுகிறது. அதேபோல் இந்த காலகட்டத்தில் அளிக்கப்படும் தானங்கள் நம்முடைய முன்னோர்களே நேரடியாக வந்து ஏற்று நமக்கு ஆசை வழங்குவதாகவும் ஐதீகம். அதனால்தான் மகாலயபட்சம் மிகவும் முக்கியமான காலமாக குறிப்பிடப்படுகிறது. இந்த 15 நாட்கள் நாம் செய்யும் வழிபாடுகள் பித்ருதோஷத்திலிருந்து மீண்டும் முன்னோர்களின் ஆசைகளை முழுவதுமாக பெற முடியும். மகாலயபட்சம் என்பது புரட்டாசி மாத அமாவாசை முந்தைய 15 நாட்களை குறிப்பதாகும். இந்த நாட்களில் செய்யப்படும் முன்னோர் வழிபாடு குடும்பத்தில் ஏற்படும் துன்பங்கள், சுபகாரிய தடை, பொருளாதார இழப்புகள் ஆகியவற்றை போக்கி சுபிட்சத்தை உண்டாக்கும். மகாலயபட்சத்தில் மட்டும் தெரியாதவர்களுக்கும் கூட இறந்து போன அனைத்து உயிர்களுக்கும் தர்ப்பணம் கொடுக்கலாங்க. அது மட்டும் இல்லாம இந்த 2025ஆம் ஆண்டை பொறுத்த வரைக்கும் செப்டம்பர் மாதம் 8ஆம் தேதி திங்கள் கிழமை மகாலயபட்சம் ஆரம்பமாகிறது. செப்டம்பர் மாதம் 22ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை மகாலய அமாவாசை வருகிறது. ஒரு வருடத்தில் வரக்கூடிய மிக முக்கியமான அமாவாசைகள் மகாலய அமாவாசையும் ஒன்று. அதோடு இந்த ஆண்டு மகாலயபட்சம் திங்கட்கிழமையில் துவங்குவதும் மகாலய அமாவாசை ஞாயிற்றுக்கிழமையில் அமைவது மிகவும் விசேஷமானதாக அமைகிறதுங்க.
திங்கட்கிழமை என்பது சந்திரனுக்குரிய நாள். சந்திரன் தாய் வழி உறவுகளுக்கான கிரகமாகும். அதேபோல் ஞாயிற்றுக்கிழமை என்பது சூரியனுக்குரிய நாள். தந்தை வழி உறவுகளுக்கு காரணமான கிரகம் சூரியன். ஆதலால் இந்த ஆண்டு மகாலயபட்சத்தில் விரதமிருந்து முன்னோர்களை வழிபடுவதும் முன்னோர்களுக்குரிய தர்ப்பணம் போன்றவற்றை கொடுப்பதும் தாய் மற்றும் தந்தை வழி முன்னோர்களால் ஏற்பட்ட சாபங்கள், தோஷங்கள் ஆகியவற்றை நீக்க உதவுங்க. மகாலயபட்ச காலத்தில் பசுமாட்டிற்கு அகத்திக்கீரை கொடுப்பது, நாய்கள், காகங்கள் ஆகியவற்றிற்கு உணவளிப்பது, ஏழைகளுக்கு, வயதில் முதியவர்களுக்கு உணவளித்து பராமரிப்பது, அவர்களுக்கு தேவையான உதவிகளை செய்வது ஆகிய மிகப்பெரிய புண்ணியத்தை சேர்க்குங்க. மகாலயபட்சத்தின் 15 நாட்களுமே முன்னோர்களுக்கு தர்ப்பணம் அளிக்கலாம். ஒரு வருடத்தில் கொடுக்க வேண்டிய 96 தர்ப்பணங்களில் மகாலயபட்சத்தின் 15 நாட்களும் கொடுக்கும் தர்ப்பணமும் அடங்குங்க. தை மற்றும் ஆடி மாத அமாவாசைகளை போல் புரட்டாசி மாதத்தில் வரும் மகாலய அமாவாசை அதற்கு முந்தைய 15 நாட்களும் முன்னோர்களுக்காக வீட்டில் தினமும் விளக்கேற்றி வைத்து வழிபடுவது நல்லது. குறிப்பாக தெய்வங்களை வழிபடுவது போலவே குறிப்பிட்ட காலகட்டத்தில் முன்னோர்கள் வழிபாடுகள், திதி, காரியம் போன்றவை செய்வதற்காக ஒதுக்கப்பட்டுள்ளது. தேவர்கள் இரவு காலமான தட்சியான புண்ணிய காலத்தில் பூமியை காக்க பித்ருலோகத்திலிருந்து முன்னோர்கள் பூமிக்கு வந்து மனிதர்களை காப்பார்கள் என்பது ஐதீகம். ஆடி மாதம் துவங்கி மார்கழி மாதம் முடியும் இந்த காலத்தில் புரட்டாசி மாத அமாவாசைக்கு முந்தைய 15 நாட்கள் மகாலயபட்சம் என்று பித்ரு காரியம் செய்ய ஏற்ற நாளாகும். புரட்டாசி மாதத்தில் பௌர்ணமிக்கு அடுத்த நாள் தொடங்கி அமாவாசை வரை நீடி இந்த காலத்தில் நம் முன்னோர்கள் பித்ருலோகத்திலிருந்து பூமிக்கு வந்து நம்முடன் இருப்பதாக நம்பப்படுகிறது. ஆங்கில தேதி அல்லாமல் பிறந்த நாளை கொண்டாட அவரவர் பிறந்த நட்சத்திரம் என்று வருகிறது என்று தேதி பார்த்து கொண்டாடுவார்கள். அதே போல் இறந்தவர்களுக்கான காரியம் தவசம் செய்ய என்ன திதியில் இறந்தார்கள் என்று பார்ப்பதுண்டு. அந்த வகையில் மகாலயபட்சத்தின் 15 நாட்கள் ஒவ்வொரு நாளுக்கு ஒவ்வொரு திதி, 15 திதிகள் உண்டு. திதி கொடுக்கவோ தவற விட்ட முன்னோர் காரியம் செய்யவோ ஏற்ற ஒரு நாளாகும். இதுவே பித்ருபட்சம், அதாவது மகாலய பட்சமான 15 நாட்கள் என்று அழைக்கப்படுகிறது. பித்ருகளுக்கு ஏன் நாம் திதி கொடுக்க வேண்டும் என்று பார்க்கும்போது இந்த நாட்களில் திதி கொடுப்பதன் மூலம் இறந்தவர்களின் ஆன்மா சாந்தி அடையும் என்பது நம்பிக்கை. உங்களுடைய குடும்பத்தின் இறந்தவர்களுக்கு சரியாக திதி கொடுக்க முடியாமல் அல்லது தவறவிட்டிருந்தால் பித்ரு தோஷம் ஏற்படலாம். மகாலயபட்ச நாட்களில் திதி கொடுப்பதன் மூலம் இந்த தோஷத்திலிருந்து விடுபடலாம். பண்டைய வழக்கப்படி சிவபெருமான், ஸ்ரீராமர், ஸ்ரீ கிருஷ்ணர் போன்றோரும் மகாலய நாட்களில் பித்ரு வழிபாடு செய்ததாக புராணங்கள் கூறுகின்றன. இந்த மகாலயபட்ச நாட்களில் ரிஷபராசினியர்களான நீங்கள் என்ன செய்ய வேண்டும் என்று பார்க்கும்போது இந்த 15 நாட்களும் முன்னோர்களின் ஆன்மா சாந்தி அடையவும் பித்ரு தோஷம் நீங்கவும் பல்வேறு செயல்களை செய்யலாம். குறிப்பாக இந்த நாட்களில் குடும்பத்தில் இறந்தவர்களின் திதி வரும் நாள் அல்லது ஏதேனும் ஒரு நாளில் அவர்களுக்கு தர்ப்பணம் செய்ய வேண்டும். பிண்டம் வைத்து அல்லது எள்ளும் நீரும் இறைத்து தர்ப்பணம் செய்யலாம். நீர்நிலைகள், ஆற்றங்கரைகள் அல்லது கடற்கரைகளில் திதி கொடுப்பது மிக சிறப்பானதாக கருதப்படுகிறது. அதேபோல் மகாலயபட்ச நாட்களில் தானம் செய்வது மிகவும் புண்ணியமானதாக, குறிப்பாக பசுகளுக்கு உணவளிப்பது அல்லது நன்கொடை அளிப்பது பித்ரு கடனை தீர்க்கும் என்று நம்பப்படுகிறது. அதேபோல் கால்நடைகளுக்கு உணவளிப்பதும் நாட்களில் செய்ய வேண்டிய ஒரு முக்கிய காரியமாகும். அதேபோல் இந்த மகாலய பட்சத்தை பொறுத்தவரை இந்த காலகட்டத்தில் ரிஷபராசினியர்களான நீங்கள் என்ன செய்யக்கூடாது என்று பார்க்கும்போது இந்த மகாலயபட்ச காலத்தில் வீண் பேச்சுக்கள், தேவையற்ற சண்டைகள் மற்றும் முடிவெட்டுதல் போன்ற செயல்களை தவிர்க்க வேண்டும். மேலும் நீர் நிறைந்த காய்கறிகள், குறிப்பாக பாகற்காய் மற்றும் சாதம் ஆகியவற்றை உண்ணக்கூடாது. தூய்மையை கடைபிடித்து சைவ உணவுகளை உட்கொண்டு இறை வழிபாட்டில் ஈடுபடுவது நல்லது. இது முன்னோர்களின் அருளை பெற்றுத்தரும். அதேபோல் ரிஷபராசினியர்கள் இத்தருணங்களில் செய்ய வேண்டியவை என்ன என்று பார்க்கும்போது மகாலயபட்ச காலத்தில் வீட்டினை சுத்தமாக வைத்திருக்க வேண்டும். இந்த நாட்களில் தினமும் குளித்து தூய்மையை பேண வேண்டும். சைவ உணவுகளை மட்டுமே உட்கொள்ள வேண்டும். தினமும் இறை வழிபாட்டினில் ஈடுபடுவது நன்மை பயக்கும். மகாலயபட்சம் முழுவதுமே, அதாவது பிரதமை முதல் அமாவாசை வரை முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செய்வது அவர்களை நினைவு கூற வேண்டும். இவ்வாறு செய்வதன் காரணமாக ரிஷபராசினியர்களுக்கு மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு. குறிப்பா இத்தருணங்கள்ல கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன என்று பார்க்கும்போது இரண்டு சுப கிரகங்களின் வலிமையான அமைப்பில் இருக்கின்றன. தனக்காரகன் குரு தனஸ்தானத்தில் இருக்கிறார். குடும்பஸ்தானத்தில் குரு ஸ்தான பலத்தோடு இருப்பதால் குடும்பம் செழிப்பாக இருக்குங்க. மூன்றாம் இடத்தில் சுக்கிரன் வலிமையாக இருப்பதால் பொருளாதார தேக்கம் இருக்காது. வீட்டில் மகிழ்ச்சி நிலவுங்க. சகோதரர்கள் உதவிகரமாக இருப்பாங்க. 10ஆம் இடத்தில் சனி ராகு இணைந்திருப்பதால் தொழில்களில் வளர்ச்சி இருக்குங்க. அதே போல் சனி ராகு இருப்பது மட்டும் காரணம் அல்லங்க. சனி ராகுவை தனஸ்தானத்திலிருந்து குரு பார்ப்பதும் முக்கியமான ஒரு காரணமா அமைகிறது. சூரியனோடு புதன் இணைந்து இருப்பதால் வேலை தேடுபவர்களுக்கு நல்ல ஒரு வேலை கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டுங்க. இவ்வளவு நாட்களாக குடும்பத்தில் ஏற்பட்டு வரும் சண்டை சச்சரவுகள், அபிப்பிராய பேதங்கள் நீங்கி குடும்ப உறவினர்களுக்கு நல்ல ஒரு ஒற்றுமை ஏற்பட இருக்கு. கணவன் மனைவிக்குள் அன்பும் அந்யோன்யமும் அதிகரிக்க இருக்குதுங்க. சுபகாரிய முயற்சிகள்ல ஏற்பட்டு வந்த தடங்கல்கள், தாமதங்கள் நீங்கி நல்ல ஒரு முன்னேற்றத்தை இப்போது நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாங்க. அதே போல் பூர்வீக சொத்து சம்பந்தமான வழக்குகள் இருந்துச்சு அப்படின்னா அந்த வழக்குகள்ல நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்குது. இவ்வளவு நாட்களாக என்ன மாதிரியான சுபகாரியங்களை நீங்கள் மேற்கொண்டாலும் அவற்றில் ஏற்பட்டு வந்த தடைகள் தாமதங்கள் நீங்கி முன்னோர்களின் ஆசையின் காரணமாக நீங்கள் தொட்டது அனைத்தும் துலங்கி வெற்றி பாதையில் உங்களை பயணிக்க வைக்கக்கூடிய ஒரு தருணமாக இந்த மகாலயபட்ச காலகட்டம் அமைஞ்சிருக்குது என்பதை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் உங்களுக்கு தெளிவுபடுத்துது. இத்தருணங்கள்ல கிரக நிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது இந்த காலகட்டங்கள்ல முன்னோர்களுக்கு திதி தர்ப்பணம் கொடுத்து வழிபடுவது மட்டுமில்லாமல் உங்களால் இயன்ற அளவு யாராவது ஒருவருக்கு உணவு அளியுங்கள். எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும் என்பதை கிரக நிலைகள் தெல்ல தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுது.